Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் சாதாரண வகைக்கெழுச் சமன்பாடு பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 45. இதில் புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், ஒரு ஒரு கேள்விக்கும் 4 பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான விடைகளும் நம்மளே கொடுத்துட்டோம். விடைகள்லாம் நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கோங்க. பரீட்சைக்கு போகும்போது அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நம்ம 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். போய் பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 12ஆம் வகுப்பு கணிதவியலில் சாதாரண வகைக்கெழுச் சமன்பாடு பாடத்துல இருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போடுவோம் நம்ம சேனலில். 10வது கேள்வி வந்துட்டோம். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள், ஒரு தடவைக்கு 2 தடவை. நம்ம Tamil medium and English medium 2 பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வரோம். 18வது கேள்வி வந்துட்டோம். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 25வது கேள்வி வந்துட்டோம். இன்னும் 20 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்மக்கிட்ட முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் இருக்குது. பயிற்சி வினாக்கள்லாம் போய் பாருங்கள், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது. அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின், புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ரா கொஸ்டின் தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில். இதை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 38வது கேள்வி வந்தாச்சு. ஒரு மார்க்லையும் சம்ஸ் கேட்டாங்கன்னா போட்டு பார்த்து 1 மார்க்கை சூஸ் பண்ணுங்கள். அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம அதில் நம்பரு பேர்லாம் மாற்றிருப்போம். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு அப்போ தான் நம்ம என்ன பாடத்துக்கு போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க இந்த வீடியோஸ். கிராமப்புறங்கள்லாம் இருப்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.